ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் அமேசானில் நிறையா கேஷ்பேக் கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். amazon cashback வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கிறதே தெரியாமல் இருக்குது. அதை எப்படி நம்ம ஃப்ரீயாகவே அமேசான்லேருந்து வாங்குறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமேசானில் பர்ச்சேஸ் மட்டும் இல்லை, கேஷ்பேக்கும் நிறையா நம்ம வின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அமேசானை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே அந்த இது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ரிவார்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுவரை நான் எவ்வளோ கேஷ்பேக் வின் பண்ணியிருக்கேன்னு. அந்த ரிவார்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணாலே நம்ம எவ்வளோ கேஷ்பேக் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 7984 ரூபா இதுவரையும் நான் வந்து கேஷ்பேக் அமேசானில் வின் பண்ணியிருக்கேன். இவ்வளோ கேஷ்பேக் வந்து நான் கடந்த 2 வருஷமாக அமேசான் பேயில் வின் பண்ண கேஷ்பேக் தான் அது. அது எப்படி வின் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு amazon ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி ஹோம் பேஜ் வரும். அதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா ப்ரோக்ராம் அண்ட் ஃபியூச்சர்ஸ்னு ஒன்று இருக்கும். அது உள்ளே போயிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா ஃபன் ஜோன் அப்படின்னு இருக்கும். அதாவது ஃபுல்லாகவே கேமு. மேலே வந்து ஜாக்பாட் அப்படின்னு இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு விளாடுவோம். டேப் ஹேருங்கிறத ப்ரெஸ் பண்ணனாலே அது ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆகும். 3 பலூன் ஒரே மாதிரி வந்திருக்கு இப்போ நமக்கு. அந்த 3 பலூனுக்கு நமக்கு எவ்வளோ ப்ரைஸ், எவ்வளோ கேஷ்பேக்னு பார்த்தோம் அப்படின்னா 50,000 நமக்கு. இது அடுத்து வேறு எதுவும் வந்துருந்துச்சுன்னா 25,500 அப்படின்னு இருக்குது. நமக்கு வந்து 50,000. அதை வந்து எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அது உள்ளே போயிட்டாலே ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்பாங்க. கிளைம்னு சொல்லி உள்ளே போயிட்டாலே ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்பாங்க. அது வந்து நம்ம குரோமில் அடித்தாலும் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓசோன் டே எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா 8th. இப்போ நமக்கு வந்து 50,000 உள்ள இதுக்கு நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கேம் மட்டும் இல்லை, நிறைய கேம் இதில் இருக்கும். டெய்லி கேம் வரும். இது வந்து ஆன்சர் பண்ணி வின் பண்ணுற இது. நான்லாம் விளையாண்டுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்பின் கேம் அப்படின்னு இருக்கும். நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்பின் கேம் ஒன்று விளையாடுவோம்.
இதை ஸ்பின் பண்ணால் எதில் வந்து நிற்கிதோ அது வந்து நமக்குள்ள கேஷ்பேக்கு. அதுவும் இதே மாதிரி தான் ஏதாச்சும் ஆன்சர் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். 100 ருபீஸ் நம்ம என்ட்ரி ஆகிருக்கோம், அது கிளைம் பண்ணணும், ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டினும் இருக்கும், இல்லை இந்த நம்ம கேமை பற்றின கொஸ்டினும் இருக்கும். நம்ம என்ன கேம் விளாட்றோமோ அதை பற்றின கொஸ்டினும் இருக்கும். நமக்கு என்ன கொஸ்டின்னு பார்ப்போம். இது கேமை பற்றின கொஸ்டின். கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா க்ரீன் கலரில் வந்துடும். நம்ம இதை எப்போ செக் பண்ண சொல்கிறாங்கன்னா 22 ஜூனில் செக் பண்ண சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த நம்ம வந்து வின் ஆகிட்டோமா அப்படின்னு எங்கே செக் பண்ணணும் அப்படின்னா, அந்த கேமுக்கு பக்கத்துலேயே லக்கி ட்ரா வின்னர்ஸ்ன்னு இருக்கும். அதில் போயிட்டு நம்ம என்ன கேம் விளாண்டுருக்கோமோ அந்த கேமில் உள்ளே போயிட்டோம்னா நம்மளோட வின்னர்ஸாக என்னான்னு நம்ம தெரியும். அதில் இல்லாட்டியும் நம்மளோட மெயிலுக்கும் அவங்க வந்து அனுப்பியிருப்பாங்க நம்ம வின் ஆகிருக்கோமா என்னான்னு. இது வந்து எத்தனை நாள் பார்த்துக்கலாம் நம்ம வின் ஆகிருக்கோமா என்னன்னா, 1 இயர், அதாவது இன்னைய டேட்லேருந்து இதுக்கு முன்னாடி உள்ள 1 இயர் வரையும் நம்ம விளையாண்டுருக்க கேமில் வின் ஆயிருக்கோமா என்னங்கிறது பார்த்துக்கலாம். ஜூன் 2021லேருந்து ஜூலை 2020 வரையும் உள்ளது இதில் இருக்குது. நம்ம இதில் போய் பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.